Samugam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இறந்த கர்ப்பிணியின் வயிற்றிலிருந்து எடுத்த ஏழரை மாத குழந்தை பலி, காசாவினை நெகிழ வைத்த சோகம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ரபா மருத்துவமனையில் சிசேரியன் மூலம் குழந்தை சப்ரீன் அல் சாகானியா என்னும் பெண் குழந்தை பிரசவிக்கப்பட்டது. குழந்தையின் தாய் ஏற்கனவே இறந்த நிலையில் குழந்தை வைத்தியர்களால் கைப்பற்றப்பட்டது. மேலும் குழந்தையின் நிலைமை சற்று ஆபத்தாக இருந்த நிலையில் மருத்துவர்கள் இடைவிடாது தமது போராட்டத்தை குழந்தையின் உயிரை காப்பாற்றுவதில் நோக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு கை பம்பை பயன்படுத்தி அவளது நுரையீரலுக்குள் காற்றை தள்ளி சிகிச்சை நடைபெற்று வந்துள்ளது. இருப்பினும் குறித்த சிசு சிகிச்சைகள் பலனின்றி வியாழக்கிழமை இறந்துள்ளது. மேலும் அவர் தற்போது அவரது தாயின் சமாதிக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த வார இறுதியில் ரபாவில் நடந்த இரண்டு விமான தாக்குதலில் கொல்லப்பட்டு பதினாறு குழந்தைகளில் பேபி சப்ரீனும் தற்போது சேர்ந்துள்ளார். அவர்கள் வசித்த வீட்டு வளாகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் அனைவரும் கொல்லப்பட்டுள்ளனர். அல் சஹானி குடும்ப வீடு மீது இஸ்ரேலிய விமான தாக்குதல் சனிக்கிழமை நள்ளிரவுக்கு சற்று முன்னர் நடந்தபோது சப்ரீனின் தாயார் ஏழரை மாத கர்ப்பமாக இருந்தார். அவர் அவரது கணவர் சுக்ரி மற்றும் அவர்களது மூன்று வயது மகள் மெலாக் ஆகியோர் தூங்கிக் கொண்டிருந்தனர். சப்ரின் விரிவான காயங்களுக்கு ஆளானார் மற்றும் அவரது கணவர் சம்பவ இடத்தில் கொல்லப்பட்டார். இருப்பினும் மீட்பு பணியாளர்கள் களத்தில் இருக்கையில் தாயும் ஏழரை மாத குழந்தையும் உயிருடன் இருந்தனர். அவர்கள் சப்ரீனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் குழந்தையை பிரசவிக்க அவசர சிசேரியன் சிகிச்சை செய்தனர். குழந்தை பிறக்கும் போது வெறும் ஒன்று தசம் நான்கு கிலோ எடையுடனேயே இருந்தார். கடுமையான சுவாச கோளாறில் இருந்தார். இது அவர் முன்கூட்டியே பிறந்ததால் தான் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் குழந்தையின் மரணம் ஒட்டுமொத்த உலகினையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு போட்டியாக தாக்குதல் நடத்த தொடங்கிய கிஸ்புல்லா ஜூத இளைஞர் ஒருவர் பலி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. லெபனான் எல்லையில் உள்ள மவுண்டோ பகுதியில் ஒரே இரவில் கிஸ்புல்லா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் ராணுவத்தால் இஸ்ரேலிய குடிமகன் ஒருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இன்று காலை தெரிவித்தன. அந்த நபர் கர்மில் அருகே உள்ள பெடோயின் நகரமான சல்லாமாவில் வசிக்கும் ஷெரீப் சுவாத் என்று தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் அருகில் உள்ள அரபு நகரமான ராஸ் அல் ஜானை சேர்ந்தவர் என்று சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏவுகணை தாக்குதலுக்கு மத்தியில் மவுண்ட் ஆஃப் பகுதியில் ராணுவத்தினர் விரிவாக்கத்தை மேற்கொண்டு வருவதாக ஐ டி எஃப் தெரிவித்துள்ளது. மவுண்ட் ஆஃப் பகுதியில் எல்லை பாதுகாப்பு இல்லை. இதனால் கிஸ்புல்லா படையினர் குறித்த எல்லையினை அடிக்கடி தாக்கி வருகின்றனர். மேலும் கிஸ்புல்லா போராட்டக்குழு நள்ளிரவுக்கு முன்னர் அப்பகுதியில் இரண்டு ஐ டி எஃப் வாகனங்களை குறிவைத்ததாக கூறியது. அமைதியான பேரணிகள் நடத்துவது மிகப்பெரிய வெறுப்பு, வீறு கொண்டு எழ ட்ரம்ப் அழைப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் போரை நிறுத்த கோரி அமைதியான பேரணிகள் நடத்துவது மிகப்பெரிய வெறுப்பு என்று வர்ணித்து அமெரிக்க கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் நடத்திய போராட்டங்களை முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நியூயார்க் நகரில் தனது குற்றவியல் விசாரணையில் சாட்சியத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் தற்போதைய அமைதியான போர் எதிர்ப்பு போராட்டங்கள் வெள்ளை தேசியவாத பேரணியை விட மிகவும் மோசமானவை என்று ட்ரம்ப் கூறினார். இதனை விடுத்து மக்கள் ஆரோக்கியமாக திரண்டு எழுந்து போருக்கு காரணமான தலைவர்களின் அதிகாரத்தை பறித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் காசா போர் தொடர்பாக அமெரிக்கா முழுவதும் டசன் கணக்கான கல்லூரி வளாகங்களில் வெடித்துள்ள எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவர் இத்தகைய கருத்துக்களை முன்வைத்துள்ளார். மாணவர்கள் போராட்டத்தால் பட்டமளிப்பு விழா ரத்து, கலிபோர்னியா பல்கலைக்கழகம் அதிரடி முடிவு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கலிபோர்னியா பல்கலைக்கழகம் அவர்களின் முதன்மையான பட்டமளிப்பு விழாவை ரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றதால் நாடு தழுவிய அமைதியின்மைக்கு மத்தியில் இந்த முடிவு வந்தது. புதன்கிழமை யுஎஸ்சியில் பாலஸ்தீன சார்பு முகாமில் தொன்னூற்றி மூன்று மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கையினை அடுத்து கல்லூரி சமூகம் இத்தகைய முடிவினை எடுத்துள்ளது. வியாழக்கிழமை பல்கலைக்கழகம் அறுபத்தி ஐயாயிரம் பேருக்கு பட்டமளிப்பு விழாவினை நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் அதனை நடத்த முடியாது என்று தற்போது கல்லூரி நிர்வாகம் கூறியுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் சார்பு குழுக்களின் எதிர்ப்பிற்கு பிறகு அஸ்னா தபாசூனின் பாரம்பரிய வெலிடிக்டோரியன் உரையை பல்கலைக்கழகம் ரத்து செய்தது. காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை யுத்தத்தை பல்கலைக்கழகங்கள் கண்டிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய நிறுவனங்களில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்று கோரி மாணவர் தலைமையிலான போராட்டங்கள் தொடர்ந்து பரவி வருகின்றன. சட்ட அமலாக்க ஒடுக்குமுறைக்கு முகம் கொடுக்கும் வகையில் கல்லூரி வளாகங்களில் புதிய முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளன. டார்கெட் ஃபெக்ஸ் ரபாவில் உள்ள நான்கு கமாஸ் பாட்டாளியன்களையும் அடித்து நொறுக்க பிளான் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கமாஸ் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் முனைப்பு காட்டும் நிலையில் தனது கடைசி டார்கெட்டாக ரபா நகரை குறிவைத்துள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலின் அடுத்த கட்ட திட்டம் குறித்து சில பகிர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது தெற்கு காசாவில் அமைந்துள்ள முக்கிய நகரான ரபாவில் உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள இந்த ரபா நகரம் அதிக மக்கள் தொகையை கொண்ட நகரம் என்பதால் இது பேரழிவை ஏற்படுத்தலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றார்கள். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ரபா மீதான தாக்குதல் திட்டத்தை பொதுவெளியில் சொல்லி ஒரு மாதம் ஆகிவிட்ட நிலையில் இப்போது அங்கு இஸ்ரேல் தாக்குதலை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நான்கு கமாஸ் பாட்டாளியன்களின் தாயகமாக ரபா உள்ள காரணத்தினால் இஸ்ரேல் ரபா நகரை தாக்குவதில் குறியாக இருக்கின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.